ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னன்னா ஒரு Bluetooth headphone நம்ம ரீஸ்டோரேஷன் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம இந்த ஹெட்செட்டு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதை நான் வந்து சார்ஜ் போட்டு பார்த்துருக்கேன். சார்ஜ் ஏறுனுச்சு, சார்ஜ் இண்டிகேஷன் ஆணுச்சு ரெட் கலரு. அதனால நான் அப்படியே வச்சுருக்கேன். சரி, போர்டு ஒர்க்கிங்கில் தான் இருக்குன்னு. இந்த இடம் மட்டும் நிறைய தடவை ஒட்டி பார்த்துருப்பாங்க நம்மளுக்கு. இந்த இடம் மட்டும் உடஞ்சிருச்சு சுத்தமாக. ஃபஸ்ட்டு இதை ஆன் பண்ணிட்டும் பண்ணி பார்க்கலாம். போர்டு வந்து ஒழுங்காக இருக்கான்னு தெரியல, ஆன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது வந்து நாலு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பட்டன் தான் ஆன் பட்டனு. இப்போ வந்து ஆன் பண்ணி மட்டும் பார்த்துக்கலாம். ஆன் ஆகிடுச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து ப்ளூ கலர் லைட் எரியுது. ப்ளூவும் ஒரு ப்ளூ கலரும் க்ரீன் கலரும் லைட் எரியுது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். போர்டும் ஆன் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இது வந்து ஒட்டுனா மட்டும் போதும், இந்த ப்ளூடூத் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகும். ஹெட்ஃபோன் வந்து பக்காவாக இருக்கும். இது வந்து ஒட்ட மட்டும் செய்யணும். இதையும் பிரிச்சுட்டு நம்ம வந்து இந்த இடத்தையும் நம்ம வந்து கரெக்டாக ஒட்டிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கவரெல்லாம் நம்ம வந்து கழட்டிக்கலாம். கவரை மட்டும் கழட்டிக்கலாம். இதில் கழட்டி க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த கவரையும் கழட்டிடலாம். இது வந்து ரிமூவ் பண்ணி மாட்டுற மாதிரி உள்ளது தான். இந்த ரெண்டு ஸ்பாஞ்சையும் இந்த டேப்பை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இதையும் நம்ம வந்து ஒட்டிடலாம். இப்போ நான் வந்து போர்டை நான் ஆஃப் பண்ணிடுறேன். பேட்டரியும் இப்போ நல்லா தான் இருக்குது. இல்லைன்னா வந்து சார்ஜர் ஏறி ஆன் ஆகிருக்காது. பேட்டரியும் நல்லா தான் இருக்குது. பவர் ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ இந்த டேப்பை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இந்த இடத்துல இது பிஞ்சிருக்கே தவிர இந்த ஒயர் எதுவும் கட் ஆகலை. அது வரையும் நம்மளுக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட்டு. அதுமாரி இப்போ நம்ம இந்த சைடையும் இதை வச்சு ஒட்டணும். இப்போ அந்த சைடு உள்ள மாரி இந்த சைடு வச்சு ஒட்டிக்கலாம். இது வந்து நம்ம க்ளூ யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். அதுக்கு முன்னாடி மேலே உள்ளதெல்லாம் அப்படியே லைட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஸ்பீக்கரில் இந்த இப்போ இது ஃபுல்லாக எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. நான் இது மேலேயே அப்படியே க்ளீன் பண்ணிட்டேன் இதையும். இப்போ வந்து நம்ம இதை வந்து இந்த இடத்துல ஒட்டணும், அதை மட்டும் ஒட்டிக்கலாம். இதுக்கு கீழே நான் ஒரு பேப்பர் வச்சு ஒட்டிக்கிறேன். அவ்வளோதான், இது ஒட்டியாச்சு. நாங்கள் வந்து க கோலமாவு யூஸ் பண்ணி கலர் பொடி யூஸ் பண்ணி ஒட்டியாச்சு. நீங்கள் வந்து மணல் பொடியை இதுக்கு பதில் யூஸ் பண்ணிக்கலாம், இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அவ்வளோதான். நான் இப்போ இந்த கழட்டின கவர் எல்லாத்தையும் மாட்டிடுறேன். இப்போ ஃபுல்லாக ஒட்டி முடிச்சாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த இடம் வந்து நம்மளுக்கு உடஞ்சிருந்துச்சு. இந்த இடத்த தான் நம்மளுக்கு வந்து ஒட்டியிருக்கோம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடம் ஒட்டியிருக்கிறது நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இப்போ நம்ம இந்த கவரையும் க வாஷ் பண்ணி எடுத்தாச்சு நல்லாத்தையும். இந்த இடத்துலையும் நான் மாட்டிட்டேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துலையும் கவரை நான் ரிமூவ் பண்ணிவிட்டு அதையும் நான் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் மாட்டிட்டேன். இப்போ இதை அப்படியே ரிட்டன் மாட்டிடலாம், எப்படி கழட்டினோமோ அப்படியே. அவ்வளோதான், இந்த ஸ்பாஞ்சு மாட்டி முடிச்சாச்சு. இப்போ ஃபுல்லாக ஓரளவு நீட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஆன் பட்டன் வந்து இந்த இடத்துல இருக்குது. நான் இப்போ வந்து ஆன் பண்ணுறேன். ஓகே, ரெண்டு ஸ்பீக்கருமே ஒர்க் ஆகுது. இப்போ வந்து ஆன் ஆகிடுச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உங்கள் லைட் எரியிறது க்ரீன் கலரு. ரெண்டுமே ஒர்க் ஆகுது. நான் ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உங்கள்கிட்ட ஸ்பீக்கரில் ஸ்பீக்கருக்கு வந்து மைக்கு கிட்ட வச்சுட்டு
The Bluetooth device is ready to pair.
உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆன் ஆனது சவுண்டு கேட்டதுன்னு நினைக்கிறேன். நான் வந்து பேர் பண்ணியும் காமிக்கலாம். பேர் பண்ணாலும் நான் இதே மாதிரி தான் காமிக்கணும். அதனால் நான் பேர் பண்ணி காமிக்கல. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு ஏதாவது வீடியோ பண்ணால் நம்ம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பாய்.